எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையிலேருந்து எந்த பிஆருக்குடா அதிக சவுண்ட் இருக்குது, அடிச்சு காட்டுங்கடா அடிச்சு அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தனா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிஆர் இருக்குது, எனக்கு பிஆர் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு காட்டிட்டு இருக்கானுங்க. ஒரு பக்கம் வந்து அர்ச்சனாவுடைய பிஆர் அந்த ஒரு ஏஜென்சி மொட்டு மொத்த செட்டப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷும் விசித்ராவும் வந்து போட்டு பொழந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் விசித்ரா அவங்களே பொழந்துட்டாங்க. எனக்கு வந்து நாலு டீம் இருக்குது, so jewellery team, paid team, marketing team அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வந்து அதை வெளியே பார்க்குறப்ப அந்தளவுக்கு தெரியல, வெளியே எங்கேயுமே தெரியல. பட் இருந்தாலும் அந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன்றாங்க. ஸோ அவங்க ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அர்ச்சனா சொல்லவே வேண்டாம், அவங்க ஃபுல்லாக ட்ரிகர்டு, கம்ப்ளீட்லி என் கேம் உடச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாயா பூர்ணிமா, நானும் ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கேன், நானும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சைடில் பிஆர் வந்து நிஜமாக அப்ரோச் பண்ணியிருக்காங்க அர்ச்சனாவை. உங்களுக்கு தெரியுமா, எனக்கு கேட்டவங்க தான் அவங்கள்ட்ட கேட்டாங்க, அவங்க ஓகே சொல்லிட்டாங்களாம். அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டாமெக்ஸ் பாயிண்ட்லாம் பாட்ஸ் வச்சு பண்ண முடியும். ஸோ எல்லாமே அவங்க பிஆர் தான் அப்படின்ற மாதிரி அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆக மட்டும் பெண்கள் எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ண ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பா பீடி கொடுப்பா வலிச்சிட்டு இருக்கேன் லைட்டா அப்படின்ற மாதிரி உட்காந்து வலிச்சிட்டு இருக்கானுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் மணி ரவீனா மட்டும்தான் ஓரளவுக்கு உள்ளே வந்துட்டு அவங்க வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் ஓட்டு இந்த மாதிரி வச்சு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு மிச்சம் எல்லாருமே விஷ்ணு கூட அவர் வந்து ஓட்டு வேணும், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு டீம் வந்து கொடுத்து அமைச்சிருக்காரு போல தெரியுது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது ஓகே. பட் நான் சொல்கிற ஒரு டிஃப்ரென்ஷியேஷனே யாருக்கும் வந்து புரிய மாட்டேங்குது. இங்கே தான் வந்து என்னை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க இது வந்து தவறான புரிதல் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அர்ச்சனா விளையாடுற கேம் மேலே இப்போ வரைக்குமே எனக்கு கோவம் கிடையாது. She is playing good, she is singing good, she is a good player, அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த உண்மை கண்டிப்பாக சொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். ஸோ யாருக்குமே ஏஜென்சி வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் வந்து பண்ணலைங்க. அதாவது இப்போ எப்படி சொல்கிறதுனா, ரஜினி சாரோடைய ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு ஒன் இயராகவே கம்ப்ளீட்டாக அவங்க வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் தினேஷ் சொன்னார், ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்குது. இப்போ ரஜினி சார் எப்போ போனாலும் சரி அவருக்கு வந்து திருவிழா மாதிரி வந்து ஒரு ப்ளூம் வந்து கிடைக்கும், மக்கள் மத்தியிலையும் சரி, பிஆர் அந்த ப்ரொமோஷன்ஸ்லேயும் சரி. ஸோ அது இருக்கும். அதே மாதிரி தான் அர்ச்சனா எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் அவங்களுக்கு வந்து அப்போ இருக்கும். ஏன் பர்த்டேக்கே நிறைய போஸ்ட்டில் மல்டிபிள் போஸ்ட்டில் அவங்களுடைய பர்த்டே போட்டு அவங்களுடைய பேர் மென்ஷன் பண்ணி வந்துச்சு, நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது வந்து டீமும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஓட்டும் போட வைக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய பிஆர் எப்படி அப்படின்னா இந்த மாதிரி வந்து செட் பண்ணிவிட்டு மச்சான் நீ பார்த்துக்கோ, ட்விட்டரில் யாரெல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, ப்ளஸ் அந்த டீமில் அந்த மாதிரி பண்ணுறானுங்க. இப்போது ட்விட்டரில் இன்ஸ்டாகிராம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு பாட்ஸ் இறக்கிடுறது. பாட்ஸ்னால் இப்போ என்னென்னா அவங்க யாருன்னே தெரியாது, அமுதவாணன்னா யாருன்னு தெரியாது, மாயானா யாருன்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு குரூப்பு. சரியா? அவங்க வந்து நார்த் இந்தியன்ஸு. இந்த அமுதவாணன் போன ரெண்டாச்சுல அதுதான் பாட்ஸ். அது வந்து என்னன்னா ஒரே மெசேஜை காப்பி பண்ணி காப்பி பண்ணி போடும் வேறு வேறு ஐடியிலேருந்து. ஓகேவா? ஆனால் உங்களுக்கு வந்து அந்த ட்ரெண்டிங்கில் வந்துடும், vote for Maya vote for மாயான்னு சொல்லி வந்து வந்துச்சு பார்த்தியா, அதே மாதிரி. ஸோ அவங்களும் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் இதுக்கெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த உருவமாக ஒரு ஏஜென்சி, ஒரு மேனேஜர் வச்சுக்கிறது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் முட்டு கொடுக்கலாம். ஆனால் இந்த ஷோவுக்கு அது வந்து மிச்ச கண்டஸ்டன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அன்ஃபேராக இருக்கும். அப்படிதான் என்னுடைய ஒரு புரிதல். மற்றபடி அர்ச்சனாவுடைய கேம், மக்களுடைய ஓட்டு, அதெல்லாம் நான் வந்து எதுவுமே சொல்லலை. இதை பற்றி தான் எக்ஸ்பிளைன் ஃபுல்லாகவே பிஆர் ஓட்டு அப்படின்னு நான் சொல்லவே இல்லை அர்ச்சனாக்கு எங்கேயுமே. அதை எவனும் பதிவு பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கோங்க. முதல் பாதி புரிஞ்சுட்டு அறவேக்காடாக வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. என்ன அப்படின்னா மக்களுடைய ஓட்டு இருக்குது, பட் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அவங்களுடைய ஓட்ஸும் வந்து புஷ் பண்ணுறாங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். சரியா? இது ஒன்று. அடுத்து நீங்கள் நல்லா கவனிக்கணும், விசித்ராவுக்கும் அர்ச்சனாவுக்கும் சரியான சண்டை, பயங்கர பீக் போகுது. விசித்ரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் உன்னை ஃபேக்குன்னு சொன்னால் உனக்கு என்னடி, நீ தானே என்ன ஃபேக்குன்னா நான் ஏதாவது சொன்னேனா அப்படின்ற மாதிரி வந்து கழட்டி விட்றாங்க. ஒரு பக்கம் வந்து நீங்கள் இப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா டோட்டலாக ட்ரிகர்டுங்க. அதாவது உண்மையை இவ்வளோ உண்மையை உடச்சிட்டாங்களே, இப்போ என்ன எப்படி நம்ம பேசுறது, எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது அவங்களால தெரியல. போய் பாத்ரூமில் போய் ரொம்ப அழுகுறாங்க, கதறி அழுகுறாங்க, அவங்களால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா ஒட்டு மொத்தையும் உடச்சிட்டாங்க. இனிமேல் நம்ம என்ன டெவலப் பண்ணாலும் நீ கப்பு கையில் எடுத்து அப்படி பண்ணாலும் எல்லாம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க போன சீசன் மாதிரி பிஆர் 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 பிஆர்ன்ட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து வந்துடுச்சு. ஸோ அதுதான் அதுதான் சொல்கிறேன், உன் மேலே வச்ச நம்பிக்கையை சின்ன பிளேடு மேலே வச்சேன்னா இப்படி தான் இருக்கும். அவங்க சும்மா வந்து ஆடி இருந்தாலே வேறு லெவலில் வந்து மக்கள் வந்து ஓட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ விசித்ரா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாயிண்ட் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீ வந்து எனக்கு அப்படி தான் தெரிஞ்சிச்சு. அப்போ வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து ஒன்று சாரி கேட்டாங்கல்ல, என் பொண்ணு இப்படி அழுததுக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணீங்க, அப்போ அதெல்லாம் பொய்யான்றாங்க. எதை கொண்டு எதோட கனெக்ட் பண்ணுறீங்க? விசித்ரா சொன்னது வந்து நீங்கள் ஒரு வாரம் அப்படி இருக்கீங்க, ஒரு வாரம் இப்படி இருக்கீங்க, வேறுபடுறீங்க அப்படிங்கிறப்ப அப்போ அர்ச்சனா கிளாரிட்டி நல்லா இருந்துச்சு. என்ன அப்படின்னா அந்த ஒரு பாயிண்ட் நம்ம ஏற்றுக்கணும். அந்த டைமில் நான் வந்தப்போ அப்படி இருந்துச்சு, அதுக்கு நான் கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம சண்டை போட்டால் வெளியே வேற எங்கேயாவது போயிருமோ, அதனால் எனக்கு தேவையே இல்லை, அந்த மாதிரி நான் வந்து அமைதியாக இருந்துடலாம் அப்படின்ற அந்த பாயிண்ட் ஓகே தான், அதில் வந்து எனக்கு மாறுதல் இல்லை. பட் ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி ஒருத்தன் ஒருத்தன் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஜோன் அவுட் வந்து ஆயிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.